Bahujan Samajwad மாநில தலைவரும் வழக்கறிஞருமான ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களோட குரலா இருந்த இவரை கொலை பண்ணது இறந்து போன ஆர்காட் சுரேஷ் கேங் தான் அப்படின்னு விசாரணை நடத்தப்பட்டு வருது. ஆர்காட் சுரேஷ் மேல கொலை வழக்கு, வழிப்பறின்னு மொத்தம் முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. எட்டு தடவை குண்டர் சட்டத்திலையும் கைது செய்யப்பட்டிருக்கான். இப்போ இந்த கொலை வழக்குலையும் இந்த கேங்க சேர்ந்த எட்டு பேர் சரணடைஞ்சிருக்காங்க. சரி, ஒரு மாநில தலைவருக்கும் இந்த ஆர்காட் சுரேஷுக்கும் என்ன சம்பந்தம்? அதை தெரிஞ்சுக்க ஆருத்ரா கோல்ட் கம்பெனியோட மோசடி சம்பவத்தை திரும்பி பார்க்கணும். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உட்பட பல பேரு இந்த ஆருத்ரா மோசடி வழக்குல கோடி கோடியா சம்பாதிச்சிருக்காங்க. ஆனா பணத்தை பறி கொடுத்து பாதிக்கப்பட்டது சாதாரண மக்கள் தான். இந்த சம்பவத்துல ஆர்காட் சுரேஷ் ஆருத்ரா கம்பெனிக்கு ஆதரவா இருந்திருக்கான். ஆனா இன்னொரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்னு அவன் கூட பணத்தை மீட்டு கொடுத்திருக்காரு. இந்த சம்பவத்துல தான் ஆர்காட் சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் முரண்பாடு ஏற்பட்டிருக்கு. இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போது பட்டினப்பாக்கத்துல சுரேஷ் படுகொலை செய்யப்படுறாரு. இவனோட கொலை வழக்குல அதிமுக பிரமுகர் ஜோகன் கென்னடி உட்பட பதினோரு பேரு கைது செய்யப்படுறாங்க. கைதான அதிமுக பிரமுகர்களை கட்சியை விட்டு நீக்கினாங்க அதிமுக. ஆனா இந்த கொலையில பகுஜன் சமாஜ்வாத் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங்கோட தலையீடு இருக்கும் அப்படின்ற சந்தேகத்துல தான் ஜூலை அஞ்சாம் தேதி, அதாவது நேத்து இவரை வெட்டி கொலை பண்ணிருக்காங்க. இந்த கொலைக்கு ஆணிவேரா இருக்கிறது பாஜகவோட வடசென்னை மேற்கு மாவட்ட மகளிர் அணி தலைவி அஞ்சலன்னு சொல்லப்படுது. காரணம் ஆர்காட் சுரேஷ் இவங்களோட காதலன். இந்த வழக்குல ஆர்காட் சுரேஷோட தம்பி பாலு உட்பட எட்டு பேர் இப்போ சரணடைஞ்சிருக்காங்க. இன்னும் இந்த கொலைக்கு பின்னாடி என்ன உண்மை மறைஞ்சிருக்குன்னு போலீஸ் விசாரணை நடத்திட்டு வராங்க. இதுல பல அதிமுக பாஜக பிரமுகர்கள் மாட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது.